ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Jealous அப்படிங்கிற வார்த்தையோட நம்ம அதோட மீனிங் ப்ளஸ் எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். Jealous, J E A L O U S, jealous. Okay, jealous அப்படிங்கிற மீனிங் பொறாமை அப்படின்னு சொல்லுவாங்க. பொறாமை, பொறாமை அப்படிங்கிறது இதோட டெஃபினேஷன், பொருள் விளக்கம், சொற்பொருள் விளக்கம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவரை பற்றியோ அல்லது அவர்களின் சாதனைகள் மற்றும் உடைமைகளை பற்றியோ பொறாமை உணர்வுகளை காட்டுவது. அதாவது ஒருவரை பற்றியோ அல்லது அவர்களின் சாதனைகள் மற்றும் உடைமைகளை பற்றியே பற்றியோ பொறாமை உணர்வுகளை காட்டுவது. The feeling or showing envy of someone or their achievement. So feeling or showing envy of someone or their achievement. அதாவது பொறாமை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது Jealous அப்படிங்கிற வார்த்தைகள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இது ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். எக்ஸாம்பிள்ஸ், எடுத்துக்காட்டுகள். மொதல் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அவள் தன் தோழிக்கு ஒரு புதிய பொம்மை கிடைத்த போது பொறாமைப்பட்டாள். அவள் தன் தோழிக்கு ஒரு புதிய பொம்மை கிடைத்த போது பொறாமைப்பட்டாள். இதை எப்படி எழுதலாம் தமிழில்? அவள் தன் தோழிக்கு தன் தோழிக்கு ஒரு புதிய புதிய பொம்மை பொம்மை கிடைத்த போது கிடைத்த போது பொறாமைப்பட்டாள். பொறாமை பட்டாள் பொறாமைப்பட்டாள். ஓகே, அவள் தன் தோழிக்கு புதிய பொம்மை கிடைத்த போது பொறாமைப்பட்டா பொறாமைப்பட்டாள். ரெண்டாவது எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அவன் தன் சகோதரனின் வெற்றியைக் கண்டு பொறாமைப்பட்டான். அவன் தன் சகோதரனின் வெற்றியைக் கண்டு பொறாமைப்பட்டான். அவன் தன் சகோதரனின் சகோதரனின் வெற்றியைக் கண்டு கண்டு பொறாமைப்பட்டான். பொறாமைப்பட்டான். ஸோ மூணாவது எக்ஸாம்பிள்ஸ் என்னென்னு பார்ப்போம். பொறாமைப்படாதே, மற்றவர்களின் நல்ல அசி அதிர்ஷ்டத்தை கொண்டாடு. பொறாமைப்படாதே, மற்றவர்களின் நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டாடு. தமிழ் எழுதலாம். பொறாமைப்படாதே, பொறாமை படாதே, மற்றவர்களின் நல்ல அதிர்ஷ்டங்களை அதிர்ஷ்டத்தை கொண்டாடு. ஓகே, ஸோ இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா Jealous அப்படிங்கிறது பொறாமை. ஸோ இந்த பொறாமை இந்த எடுத்துக்காட்டுகளில் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வருது பாருங்கள். பொறாமைப்பட்டால், she jealoused. அவன் பொறாமைப்பட்டான், he jealoused, he she he jealous. இங்கே பொறாமைப்படாதே, Jealous. ஸோ இதை நம்ம இப்போ இங்கிலீஷில் எப்படி எழுத எப்படி எழுதலாம்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவள் தன் தோழிக்கு ஒரு புதிய பொம்மை கிடைத்த போது பொறாமைப்பட்டால்னா she felt jealous. She felt jealous when her friend got a new toy. She felt, ஃபெல்ட்னா feel பண்ணுறது, ஃபீலிங்கோட past tense. Felt jealous, G E A L O U S, jealous when her when her friend, அவளுடைய ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுக்கு when her friend got a new toy. She felt jealous when her friend got a new toys. அவன் தன் சகோதரனின் வெற்றியைக் கண்டு பொறாமைப்பட்டான். அவன் தன் சகோதரனின் வெற்றியைக் கண்டு பொறாமைப்பட்டான். அதை இங்கிலீஷில் சொல்லணும்னா he was jealous, பொறாமைப்பட்டான். இது முடிஞ்சிருச்சு. He was jealous of his brother's success. So he was jealous of his brother's success. நம்ம இப்போ இப்படி எழுதலாம், இப்படி எழுதலாம். He was jealous He was jealous of his brother brother brothers பிரதருடைய பிரதரின் அப்படிங்கிறதுல இங்கே எஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கணும். His brother's success, S U C C E S S, success, S U C C E S, success. He was jealous of his brother success. அவன் தன் சகோதரனின் வெற்றியை கண்டு பொறாமைப்பட்டான். இப்போ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொறாமைப்படாதே, பொறாமைப்படு அப்படி பொறாமைப்படுறதுங்கிறது Jealous, பொறாமைப்படாதே அப்படிங்கிறது படாதே அப்படிங்கிறது நம்ம டூ not don't வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம். Don't don't be don't be jealous, don't be jealous, don't be jealous அப்படின்னா பொறாமைப்படாதே, மற்றவர்களின் நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டாடு. மற்றவர்களின் நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டாடு அப்படின்னா celebrate others good fortune. Celebrate celebrate others good good fortune, F O R T U N E, good fortune. Don't be jealous, celebrate other good fortune. So இதை குயிக்காக ரீகப் பண்ணிடலாம். Jealous அப்படிங்கிறது பொறாமை. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபரை பற்றியோ இல்லை அவர்களின் சாதனையை பற்றியோ இல்லை அந்த நபரோட உடைமைகளை பற்றியோ பொறாமை கொள்வது தான் ஜலஸ்னு சொல்கிறோம். அதுக்கு ஒரு மூணு எக்ஸாம்பிள் பார்த்தோம். முதல் எக்ஸாம்பிள்ஸ், அவள் தன் தோழிக்கு ஒரு புதிய பொம்மை கிடைத்தபோது பொறாமைப்பட்டாள். She felt jealous when her friends got a new toys. ரெண்டாவது எக்ஸாம்பிள், அவன் தன் சகோதரனின் வெற்றியைக் கண்டு பொறாமைப்பட்டான். He was jealous of his brother's success. மூணாவது எக்ஸாம்பிள், பொறாமைப்படாதே, மற்றவர்களின் நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டாடு. Don't be jealous, celebrate others good fortune. Thank you.